இந்த வட்டமானது 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 8 சம பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல 7 பகுதிகளுக்கு வண்ணமிடப்பட்டிருக்கு. அப்படின்னா 8ல 7 பகுதிகள் சிவப்பு வண்ணமிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஆனா நாம பின்னங்களை இப்படி சொல்லாம 7 கீழ் 8 அப்படின்னு தான் எழுதுறோம் இல்லையா? 7 கீழ் 8 அப்படிங்கிறது சிவப்பு நிறத்துல வண்ணமிடப்பட்டது. இப்போ இதை நான் வேற நிறங்களை பயன்படுத்தி எழுதி சரியான்னு பார்க்கறேன். அதுக்கு நாம இதோ சிகப்பு நிறத்தை எடுத்துக்குவோம். இப்போ 8ல 7 பகுதிகள் சிவப்பு நிறத்துல வண்ணமிடப்பட்டிருக்கு. 8ல 7 பகுதிகள் சிவப்பு நிறம் இடப்பட்டிருக்கு. இதை நாம 7 கீழ் 8 அப்படின்னு மட்டும்தான் எழுத முடியும். இப்போ நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு பார்க்கலாம். 8ல 7 பகுதிகள் சிவப்பு நிறம் இடப்பட்டுள்ளது. சரி, இப்போ விடைய சரி பார்க்கலாமா? சரியான விடைதான். இப்போ இதே மாதிரி மேலும் சில கணக்குகளையும் செய்யலாம். இந்த சிவப்பு நிறமிடப்பட்ட செவ்வக பட்டையோட பின்ன அளவு என்ன? செவ்வக பட்டையில 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 அப்புறமா 9. 9 சம பகுதிகள் இருக்குது. இவற்றுல 8 பகுதிகள் சிவப்பு வண்ணம் தீட்டப்பட்டிருக்கு. அப்படின்னா நாம 9ல 8 பகுதிகள் சிவப்பு நிற வண்ணமிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா 8 கீழ் 9 அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதுவும் சரியான விடைதான். இப்போ மேலும் ஒரு கணக்கை செய்யலாமா? இந்த வட்டத்துல சிவப்பு நிறமிடப்பட்ட பகுதியோட பின்ன அளவு என்ன? நம்ம கிட்ட 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. 9 சம பாகங்கள் இருக்குது. ஆமா, நான் சரியாத்தான் எண்ணுனா? சரி, மறுபடியும் எண்ணுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 அப்புறம் 9. அதாவது 9 சம பகுதிகளில் 1, 2, 3, 4, 5, 6, 7. 7 சம பகுதிகள் சிவப்பு நிற வண்ணமிடப்பட்டிருக்கு. அப்படின்னா 9ல 7 பகுதிகள். விடைய சரி பார்த்தா சரியான விடைதான்.